எந்த அதிகாரமும் இல்லாம, எந்த ஒரு கணக்கெடுப்பும் இல்லாம ஒரு ஒரு காகிதத்துல மூணு சதவீத இடஒதுக்கீடு ஜாதிக்கு கொடுக்கிறேன் என்று எடுத்து கொடுத்துட்டாங்க. ஆனால் அதை பத்தி நம்ம மக்களுக்கு புரிதலும் கிடையாது, அதனால ஒரு கோபம் வர்றது கிடையாது, இத்தனை இழப்பு ஏற்படுதே என்று தெரியுது கிடையாது. அப்ப இதையெல்லாம் புரிய வைக்கிறதுக்கு புதிய தமிழகம் தான் புரிய வைக்க முடியும், வேற யாரும் அதை எடுக்கிறது இல்லை.
போதும், உட்காரு. அப்புறமா
இன்னைக்கு நம்மெல்லாம் பேசலாம் ஒற்றுமையா இல்லை அப்படின்னு பேசலாம். ஆனா இங்க ஒற்றுமையா இல்லைங்கிறது ஏதோ ஜாதியில பல அமைப்புகள் இருப்பது போல, அவர்கள் எல்லாம் பிரி பிரிஞ்சு இருக்கிறது போல பல சித்தரிக்க நினைக்கிறாங்க. அப்படி சித்தரிக்க நினைக்கிறது அவங்களுக்கு வேணா லாபம் இருக்கலாம், தவிர சமூகத்தில் நிலைமை அப்படி கிடையாது.
எப்படி
இங்க என்றைக்கோ ஒரு நாள் எதிரோ திராவிடத்துல போய் சிக்கிக் கொண்டவர்கள் பெரும்பாலும் இன்னைக்கும் திராவிடத்தில் சிக்கிக் கொண்டு திமுக வாக்காளர்களாக தான் நம்ம மக்கள் இருக்கிறாங்க.
அதுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு போ. இந்த ஃபஸ்ட்டு அந்த ப்ரௌசர் கனெக்ட் பண்ணுவோம்.
அதுதான் யதார்த்தம்.
பிரைட்னஸ்.
நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் பெரும்பாலும் திராவிட கட்சியினுடைய மாயையில் சிக்கிக்கொண்டு ஏதோ ஒரு காலத்துல திராவிடம்னு விரும்பி போனவர்கள் பின்பு சசிகலா கும்பலுக்கு பயந்து கொண்டு போய் திமுக போய் இன்னைக்கு சின்ன அற்ப ஆசைகளுக்காக, சின்ன சின்னமா கிடைக்கிற வேலைகளுக்காக போய் ஒரு திராவிட கட்சியில் சிக்கியிருக்கிறாங்க. அப்புறம் புதிதாக வரக்கூடிய இளைஞர்கள் வந்து வேற ஒரு எப்படியாவது மாற்றம் வந்து விடாதா, அந்த தேசியம் வந்துட்டா, தமிழ் தேசியம் வந்துட்டா நம்மளுக்கு அதிகாரம் வந்து விடாதா என்ற நோக்கத்துல போய் தமிழ் தேசியம்ங்கிற போய் பேர்ல போய் இன்னொரு கட்சியில போய் ஐக்கியமாகிறாங்க. இப்ப புதுசா நடுவுல வந்து தேவேந்திர குல வேளாளர் பெயர் அரசாணை வந்து விட்டது உடனே மோடி டேடி நரேந்திர தேவேந்திரன் என்று கொண்டு வந்து பாஜகவுக்கு ஆள் பிடிக்கிற வேலையும் நம்ம மக்கள் பார்த்துட்டாங்க. அப்ப இங்க என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய மக்களை அங்காங்கே பிரிச்சு, ஒரு ஜாதி என்றால் அந்த ஜாதிக்கு ஒரு வரையறை இருக்கும். புதிய தமிழகம் என்பது அரசியல் கட்சி என்றாலும் அது தேவேந்திர குல வேளாளர்களை முன்னணி வீரர்களாக வச்சு வைத்து உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான். அந்த அமைப்புல ஒரு ஜாதி என்றதுக்கு ஒரு ஒரு வரையறை இருக்கும். வரையறை என்றால் அவர்கள் எங்கிருந்தாலும் அவர்களுடைய எண்ணோட்டம் ஒரே போல இருக்கணும். மற்ற ஜாதிகள் எல்லாம் அப்படிதான் இருக்குது. அவர்களுக்கு யாரும் போய் எடுத்து சொல்ல வேண்டாம். டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்தால் அவருக்கு எதிராக ஓட்டு போடு, அவருக்கு எதிராக வேலை செய்ய, கழுத்து தூக்கி கரண்ட்டை கட் பண்ணி யாரும் சொல்றது கிடையாது. அவனுக்கு உள்ளேயே நம்மளை பார்த்தா எரிச்சல் ஏற்படுது. எல்லாம் அந்த அந்த மாதிரி நிறையா ஜாதிகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு நிறம் இருக்கும், ஒரு ஒரு அவர்களுக்கு கேரக்டர் இருக்கு. ஆனா இங்க ஒரு கேரக்டரே இல்லாம இந்த ஜாதி மாறிக்கொண்டு வருவது என்பதுதான் இங்க அபாயம். இங்க நினைத்த இடத்துக்கு போகிறது, அங்க பாதி வந்து பிஞ்சு பிஞ்சு எல்லாம் பத்து பர்சன்ட் பத்து பர்சன்டா ஒரு ஒரு கட்சிக்கா போய் பிரிந்து கிடக்கிறதுல யாருக்கு என்ன லாபம்?